வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று நாக சதுர்த்தி. இன்னைக்கு விநாயகர் பகவானுக்கு சதுர்த்தி விரதம் இருந்து மாலையில் விநாயகர் பகவானின் அபிஷேகம் ஆராதனை அதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா, அல்ல அபிஷேகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மனப்பிரச்சனை, மனக்குழப்பம் இதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. செல்வம் பெருகும், கடன் அடைபடும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்டம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை மணி ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு மணி பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உத்திர நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இரவு மணி பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு சதய நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். சரிங்களா? இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட அச்சப்பட தேவையில்லைங்க, கொஞ்சம் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலையை நீங்கள் அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையோ தடையோ தடங்களோ எதுவும் ஏற்படாதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாம். முன்னாடி உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனம் உவர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிட புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளிலே புதிய செயல் வடிவங்களை அரங்கேற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய என்ன என்ன கனவுகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இன்றைய நாள் வழக்கினிலே வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய மன திருப்தி அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமைகளை நீங்கள் இன்னைக்கு கற்றுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனம் சிறகடித்து பறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உதவிக்கரம் நீட்டுவதற்கு உங்களுக்கு நண்பர்களும் உறவினர்களும் வருவாங்க. அதுவும் குறிப்பாக தாய்மாமன் வழியிலிருந்து உறவிலிருந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாய் எப்படியோ அவர் வந்து மாமா வந்து அதுக்கு அடுத்தது இன்னொரு அப்பா மாதிரி, இந்த குழந்தைக்கு அப்பா மாதிரி அவர் இன்னைக்கு வந்து உதவி செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போனீங்கன்னா அவங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் கிடைக்க இன்னைக்கு முழுசாக நீங்கள் உழைக்கணும். மிருகஷீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வரவை மீறிய செலவு கொஞ்சம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நன்மைகள் விலகக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இறை அருள் உங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு மிதுன ராசி அன்பருக்கு நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதாலும் இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க.
அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நண்பர்களால் ஆதாயம் அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவுகள், அதனால் மனதுக்கு இனிய நிகழ்வுகள் ஏற்படும் என்பதை இன்னைக்கு புரிஞ்சுக்கணும் நீங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரை இருந்த தாமதமான வரவு இனி தடை விலகக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நிலையில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளில் உடல் நிலையில் மனம் மனம் சற்று தளர்ந்த வண்ணம் இருந்த உங்களுக்கு இன்று முதல் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்துவிடும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு இன்னைக்கு சரியான மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கலிலிருந்து இன்னைக்கு விடுதலை செய்வாங்க உங்களை. ஆமாங்க, உங்களுக்கு பெரிய சிக்கல் இருந்தது, அந்த சிக்கலிருந்து தவிர்த்துருவீங்க. ஆகில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். அப்பா, இந்த பிரச்சனையை எப்படியோ இன்னைக்கு இந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு சரியாந்திர ஒரு நிம்மதி, நிம்மதினா அதுதான் சொல்லணும். இன்றைய நாள் மனதிற்கு அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஒரு பெரிய கடன், சிலருக்கு பெரிய கடன் அடைத்த நிம்மதியும், சிலருக்கு அப்பா யார் பிரச்சனை இருந்தாலும் இவங்க பிரச்சனையை தீர்த்துட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும். சிலருக்கு பழைய கடன் அடைபடுவதற்கான சூழல் ஏற்படுங்க இன்னைக்கு. சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனப்பக்குவம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனையால் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தாமதம் இருந்ததெல்லாம் உடைப்படக்கூடிய நாளாகவும் உற்சாகம் பிறக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் லாபம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. குறிப்பாக கால்நடை சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகரமாக நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் பால், பால் சார்ந்த பொருள்கள் இதெல்லாம் விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அரசு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்வு சிறக்க மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சுகமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. மனதுக்கு சந்தோஷம் அடையக்கூடிய நாளாகவும் குழந்தைகளுடன் உற்சாக வெள்ளத்தில் துள்ளி குதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். துலாம் ராசி அன்பர்களின் நீண்ட நாள் கனவு பலிப்பதற்காக வாய்ப்புகள், அதற்கான சூழல்கள் இன்று ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீதிமன்றத்தில் இருந்த வழக்கு தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் மனக்குறைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பாதை தெரிய வரும் இன்னைக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமை, நீங்கள் அறிந்திராத திறமையும் உங்களிடமிருந்து இன்றைக்கு வெளிப்படும். புதிய திறமைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு, அதுக்கான நேரம் இன்னைக்கு உண்டுங்க. சரிங்களா? விருட்சக ராசி அன்பர்களுக்கு விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கட்டுப்பாடுகள் இருந்து விலகும். சில கட்டுப்பாடுகளிலிருந்து இன்னைக்கு விலக்களிக்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள், குழப்பமான முடிவுகளுக்கு இன்னைக்கு முடிவு தெரியும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாக, தாய் தந்தையிடமிருந்து சிலருக்கு அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரதான் போகுதுங்க. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு காலை முதலே ஒரு நல்ல பலாபலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பரிபூர்ண இறையருள் உங்களுக்கு, இறையருளும் கிரக அம்சங்களும் உங்களுக்கு சரியே புரிந்திருக்குங்க. உங்களுக்கு பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம், நல்ல லாபமும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது போலே இன்னைக்கு நடக்கிறதுக்கான சூழல்கள் அமைந்திடும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு தூர பயணங்கள் ஏற்படும். பயணத்தால் நன்மையும் கிடைக்குங்க. பூரா பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசோட ஆதரவு இல்லாமல் இன்னைக்கு மனைவியின் ஆதரவு குறிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுதான் பெரிய விஷயம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடுமாற்றம், சிறு தடுமாற்றம் மனதிலே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல செயல், ஒரு நல்ல ஒரு காரியம், அந்த காரியம் மனதிற்கு பிடித்த காரியம் உங்களுக்கு அதை செய்து முடிக்கிறதுனால உங்களுக்கு மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் ஆசை அந்த காரியம் செய்யணும்னு அந்த காரியத்தை வெற்றி அந்த நாளை செஞ்சு உங்களுடைய மனதிற்கு ஒரு நிம்மதி வரக்கூடிய செயலாக அந்த செயல் இருக்கும். அந்த செயல் செஞ்சதுனால உங்களுக்கு பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் எல்லோரும் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. மனதிற்கு பிடித்த பொருள் குடும்பத்தாருக்கு நீங்கள் வாங்கியாந்து வைப்பது இன்னைக்கு வைப்பீங்க. அதனால் குடும்பமே உங்களை பாராட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தாமதங்கள் இன்னைக்கு விலகிடும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு விரயம் கொஞ்சம் செலவு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் செலவை கட்டுப்படுத்திங்கனாவே விரயத்தை குறைச்சிக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவியை அனுசரித்து செல்ல பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். சரிங்களா? கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல்திறன் வெளிப்படக்கூடிய நாளாகவும் உங்களுடைய உள்ளத்தில் உள்ள சிறு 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 கஷ்டங்கள் இன்று வெளிப்பட வேண்டிய நாளாகவும், கஷ்டங்கள் வெளிப்பட்டால் சில மனதிலேயே ஒரு குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பங்கள் வெளிப்பட்டாதான் அந்த இடம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு மனக்குழப்பம் வெளி வெளியில் வரும். வெளியில் வந்துச்சுனாக்கா கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி இன்னைக்கு ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் குடும்ப தேவையை இன்னைக்கு பூர்த்தி செய்வீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றமான செயல் இன்னைக்கு நீங்கள் செய்கிறதுனால ஆதாயம் உண்டுங்க உங்களுக்கு. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் மீது உங்களது குழந்தைகள் அல்லது தாய் தந்தைகள் உங்கள் மீது கரிசனம் அன்பு செலுத்துவாங்க. அது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆக மீன ராசி அன்பர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. இன்றைய நாள் நாவிற்கினிய உணவும் நல்ல செய்திகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாரையும் யார் யார் எப்படி இருப்பாங்க என்பதை புரிஞ்சுறதுக்கான நேரம் இன்னைக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகி வ பண வரவு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை இருப்பதோடு அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.